சாமி ஆத்மா. சாமி, ஒரு சின்ன சந்தேகம் சாமி. சித்தர் நினைச்சா ஒருத்தங்க தலையெழுத்தை மாற்ற முடியுமா?
ஏம்மா?
சித்தர்கள் நினைத்தால்
கடவுளாலேயே மாற்ற முடியாது.
தலையெழுத்தை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
சரி சாமி. இப்போ பிறக்கும் போதே ஒருவன் வந்து
உனக்கு எழுதி வச்சுக்கின, நீயே எழுதி வச்சுக்கின.
இன்ஜினியர், டாக்டர் அப்படிங்கிறது அப்பவே பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதி வச்சு.
ஆமா ஆமா.
அப்போ ஒருத்தன் வந்து திருடுறான், கொள்ளையடிக்கிறானா, அவனுக்கும் அது
அவன் அதுக்காகவே பிறந்தவன்.
அப்ப இது தப்புங்கிறது வந்து அப்ப அவனை எப்படி?
தப்பு ரைட்டு செய்யாதவனுக்கு தானே தெரியும், செய்தவனுக்கு தப்பு ரைட்டு தெரியும். ஒருத்தன் கொலை பண்ணுறான், அவனுக்கு சரின்னு தானே குத்துறான், தப்புன்னா ஏன் போய் குத்த போகிறான்?
சரி,
ஒருத்தன் திருடுறான் ஊரா மட்டும் பொருளை, தப்புன்னா அவன் ஏன் திருட போகிறான்? அவனுக்கு அது சரி, பார்த்தவனுக்கு தப்பு.
அப்படியா? அப்ப தலையெழுத்து வந்து என்னவோ அதுபடிதான் நடந்துட்டு இருக்கும். ஒரு சித்தர்னாலையும் மாத்த முடியாது.
நபிகள் நாயகம் சொல்றாரு,
ஆ.
ஒரு மனிதன் பிறக்கும் போது அது கொஞ்சம் வேறுபட்ட விஷயம் அது. ஏன்னா பிறந்த செத்தவன் திருப்பி பிறக்க போதெல்லாம் கடவுளை தேவை கிடையாது. மனுஷன் ஒருத்தன் பிறந்தா அவன் வாழ்ந்துருக்கிறான், செத்து போகிறான்.
ம்.
திருப்பி அவனுக்கு மறுபிறப்பு இல்லைன்னு சொன்னா கடவுளுக்கு இங்கே வேலை கிடையாது.
சரி
கடவுள் என்னத்துக்கு வந்தா பிறந்தாச்சே, நல்லவனாவோ கெட்டவனாவோ கஷ்டப்பட்டோ வசதியாவோ எப்படியோ ஒன்று வாழ்ந்து செத்து போகிறான். திருப்பி மறுபடியும் பிறக்க போறதெல்லாம் அவனுக்கு கடவுள் அங்கே தேவை கிடையாது. அது அப்பாற்பட்ட பிரச்சனை. அவங்க 2 மாதமும் பிறப்பு இல்லைன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க, அது இன்னும் அறியல அவங்க.
சரி
ஆனால் நபிகள் நாயகம் சொல்றாரு, ஒரு மனிதனை அல்லாஹ் படைக்கும் போது மூவரை படைக்கிறார். அந்த மூவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் சோதகை பக்கம் தோலில் உட்காந்துங்கிறானா, ஒருத்தன் பீசகை பக்கம் தோலில் உட்காந்துங்கிறானா, ஒருத்தன் உச்சியில உட்காந்துங்கிறானா.
சரி
இந்த உச்சியில உட்காந்துங்கிறவன் உலகத்தினுடைய செயல் புரிகிறானா, நன்மை தீமைகளை செய்கிறானா. இந்த சோதகை பக்கங்கிறவன் நன்மை செய்யறதெல்லாம் கணக்கு எழுதினுக்கிறான், பீசகை பக்கங்கிறவன் தீமை செய்யறதெல்லாம் கணக்கு எழுத்துங்கிறானா. இவன் மரண தருவாயில இது ரெண்டு இந்த கணக்கை எடுத்து போய் அல்லாஹ்விடம் கொடுக்குறாங்க அப்படின்றார்
சரி சார்.
நபிகள் நாயகம் சொல்றார்.
ம்.
அப்போ அந்த கணக்கை எழுதினவனே தான் இவன் கணக்கை வச்சுக்கிறான்.
சரி சரி
எந்த ஒரு மனிதன் இந்த பிறவியில் அவன் என்ன எவ்வளவு நன்மைகள் செய்கிறானோ அந்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி அவன் மரண தருவாயில அவனுடைய ஆன்மா நிர்ணயம் பண்ணுது வாழ்க்கையை.
சரி
நீ இந்த தவறுகள் செய்துகிற, நீ இந்த மாதிரி பிறந்து இதை தீர்த்துட்டு வா அப்படின்னு பிறக்கிறான். ஆனா இவன் தீர்க்காம திருப்பி திரும்ப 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 அதையே செய்து அதிகமாக பண்ணிக்கிறான். ஒரு பொய் ஒரு தவறை செய்துட்டான்னா அந்த தவறை மறைக்கிறதுக்கு 10 தவறை செய்து நிற்பான்.
அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில செய்த தவறுகளை மறைக்கிறது தீர்க்கிறதுக்கு வந்தா இந்த உலகத்துல தீர்க்காம ஆசைன்ற நோய் பிடிச்சிக்கின்னு அவனை திரும்பி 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 பாவத்திலேயே பண்ணி அவன் சுமந்து இங்க பிறந்துன்னுக்கிறான். எவன் ஒருவனுக்கு பாவம் இல்லையோ அவனுக்கு பிறப்பு இல்லை. எவன் ஒருவனுக்கு பாவம் இருக்குதோ அவனுக்கு இங்க பிறப்பு உண்டு. என்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ மதம் வந்து உலகம் ஃபுல்லாக வளர்ந்துக்கின்னு இருக்குது, முஸ்லீம் மதம் உலகம் ஃபுல்லாக வளர்ந்துக்கின்னு இருக்குது, இந்து மதம் குறைஞ்சிக்கின்னு இருக்குது, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கிறிஸ்துவ மதம் வந்து வழிபட வச்சிருக்குது, முஸ்லீம் மதமும் வழிபட தான் வச்சிருக்குது, இந்து மதம் கடவுளை அடையறதுக்கு வச்சிருக்குது. கடவுளை அடைஞ்சவன் பிறக்கிறது இல்லை, பிறக்காதால எங்க ஜனம் கம்மியாகி போச்சு, அவன் பிறக்கிறதுக்குன்னே இருக்கிறதால அதிகமாகி போச்சு என்ன இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் வந்து எந்த தண்டனையும் கொடுக்கறது கிடையாது, கடவுள் வந்து எந்த நன்மையும் செய்யறது கிடையாது. ஏன்னா கடவுளுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தமே கிடையாது. 5 பஞ்சபூதங்கள் தான் மனிதனை படைக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு இடத்துல மழை பெய்யும், சுத்தமான தண்ணியா இருக்கும், அங்கே ஒண்ணுமே இருக்காது, கண்ணாடி மாதிரி இருக்கும் தண்ணி. 4 நாள் அதில் வெயிலுக்கு பட்டு, 4 நாள் அதில் காற்று பட்டு, அந்த மண்ணோட இருக்கிற தண்ணியில் பண்ணால் ஒரு சின்ன பூச்சி உருவாகும். அந்த சின்ன பூச்சி இன்னொரு 10 நாள் போச்சுன்னா ஒரு தவளை உருவாகும். இதை எந்த கடவுள் வந்து படிச்சாரு? எந்த கடவுளானா அதுக்கு வந்து படிச்சாரா? நீ பூச்சியாரு புழுவாருன்னு. கடவுளுக்கும் படைப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மனிதன் தன்னை தானே ஏமாத்திக்கணும், உலகத்தையும் ஏமாத்தினுக்கிற விஷயம். உண்மையை புரிஞ்சுக்கணும்னா தெரியும், உண்மையை புரிஞ்சிக்க முடியல அவனால. 5 பஞ்சபூதங்கள் தான் படைக்குது, 5 பஞ்சபூதங்களால் தான் அழியிறான். இறைவனுக்கு இங்க வேலையே இல்லை. 5 பஞ்சபூதங்களை இயக்கிறது தான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் அடையணும்னா இந்த 5 பஞ்சபூதத்தை ஒன்னாக்கணும், அப்பதான் இறைவன் அடைய முடியும். 5 பஞ்சபூதம் தனித்தனியா இருக்கிற வரைக்கும் இறைவன் அடைய முடியாது. அந்த ஒன்னாக்குற வழியை தான் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். யோகம்ன்றது என்னன்னா தனித்தனியாகிற பொருளை ஒன்று சேர்க்கறது தான் யோகம். ஒன்று சேர்ந்தால்தான் ஞானம், ஞானம் சேர்ந்தால்தான் கடவுள். ஞானம் கிடைக்காத வரைக்கும் மனுஷனுக்கு கடவுள் தெரியாது, கடவுள் அடையவும் முடியாது. அவன் மதத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் போய் வழிபட்டு நிற்பான். ஆனால் அது கடவுளுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா கடவுளை கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்லுவான், அவனே அவனை ஏமாத்தின்னுக்கிறான்னு அர்த்தம். அது இதுக்கு ஜாதி மதம் கிடையாது கடவுளுக்கு. கடவுள் நன்மை கெட்டவன் நல்லவனே கிடையாது கடவுள்கிட்ட. ஏன்னா கடவுளுக்கு இன்ப துன்பம் கிடையாது. எவனுக்கு இன்ப துன்பம் தான் நல்லது கெட்டது அப்பதான் யோசிப்பான். கடவுளுக்கு இன்ப துன்பம் இல்லாத போது நல்லது கெட்டது அவர் பார்க்கறதே கிடையாது. ஆன்மாவை மட்டும் பார்க்கிறார், உடலை பார்க்கறது இல்லை, மனசை பார்க்கறது இல்லை. அந்த ஆன்மா பதப்படணும், பதப்படுறதான் யோகம் வேணும்ன்றது. அதனால இங்க கடவுளை கடவுளை கடவுளைன்னு ஏமாத்தின்னுக்கிறோம். நிஜத்துல யோசித்தீங்கன்னா தெரியும், இறைவனுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாத வாழ்ந்துன்னுக்கிறோம் வாழ்க்கை. இப்போ மனிதனுக்கு கடவுள், மிருகத்துக்கு யார் கடவுள்?
84,000 கோடி ஜீவராசிகள் உலகத்தில் இருக்குது. எது கடவுள்? அதுக்கு அது வாழலையா? அது சாகலையா? அது குட்டி போடலையா? அது தூங்கலையா? ஏன் இதெல்லாம் புரியல? அது என்ன மனுஷனுக்கு மட்டும்தான் கடவுளா? மற்ற உயிருக்கு கடவுள் இல்லையா? இதெல்லாம் புரிஞ்சாதான் கடவுளை பத்தி புரியும். இதெல்லாம் புரியாத கடவுளை பத்தி புரியாது. அதனால கடவுள்ன்றது உன்னுடைய மூச்சு தான் கடவுள். உலகத்துல எதுவும் கடவுள் இல்லையா? உன் மூச்சு தான் கடவுள். இந்த மூச்சு ஓடுறதுக்கு கடவுள் ஆகாரம் தான் கடவுள். அது ஜீவராசிகளுக்கும் ஆகாரம் எல்லாம் செத்து போடும். மனுஷனுக்கும் கடவுள் வந்து காப்பாற்ற சோறு இல்லைன்னா செத்து போடுவான். அப்ப கடவுள்ன்றது முதல்ல மனிதனுக்கு ஆகாரம் தான். பிறந்த உடனே பால் கொடுக்குறா தாய், கொடுக்கலாம், அந்த குழந்தை செத்து போயிடும். கொஞ்சம் வளர்ந்த உடனே ஏதாவது ஆகாரம் ஊட்டுறா, எல்லாம் செத்து போயிடும். அங்க குழந்தை கடவுள் தெரியுமா? கடவுள்ன்றது ஒண்ணு கிடையாதுயா. கடவுளே நீ தாயா கடவுள். உன்னை தவிர உலகத்துல வேற எதையா கடவுள்? நீ தானே ஏன் செயல் புரியுறீங்க? இது ஏன் புரியல? நன்மையும் தீமையும் நீ தானே செய்துன்னுக்கிற. இந்து கோயில்ல சிலைங்க வச்சிருக்கோம். ஒரு கோவில்ல பார்த்தீங்கன்னா சாந்தமா ஒரு சாமி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு கோவில்ல பார்த்தீங்கன்னா சூளங்களும் வச்சு நிற்கும். இதெல்லாம் எது கடவுளுக்கு தேவையா? கடவுள் கண்ணால பார்த்தா உலகம் அழிஞ்சிடும். அங்க அங்க வச்சுக்கிறதெல்லாம் கடவுள் சிலையில உன் சிலையை தான் வச்சுக்குது. மனித வாழ்வு மனித இப்படிலாம் இருக்கிறான்டான்னு சித்தரிச்சு வச்சுக்கிறான். இந்த உண்மைகள் தெரியாத கடவுளை பத்தி தெரிஞ்சிக்கவே முடியாதுப்பா. அதனால மனிதனுக்கு, எந்த மனிதனுக்கும் கடவுள் எந்த தண்டனையும் கொடுக்கறது இல்லை. நல்லபடியா வாழறதும் தீமையில அழியறதும் நீயே காரணம் உனக்கு, வேற யாரும் காரணம் கிடையாது. மாயை வந்து புடிச்சிக்கிச்சு, மாயையில மாட்டிக்கின அப்படின்னு சொல்லுவான். மாயை இவனை தேடி வரல, இவன் மாயை தேடி போய் விழுவான். அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்லுவார், முதற் சங்கு அமுதூட்டும். ஒரு குழந்தை பிறந்த உடனே தாய் கொடுக்குறாள் பால், அது பால் இல்லை அமுதம். அது தாண்டா ஒரு குழந்தைய உயிரா வளர்க்கறதுக்கு காரணமே அந்த தாய் கொடுத்த பால் தாண்டான்றான். அதனால அதை பாலுன்னு சொல்லல, அமுதுன்றான். அதை முதற் சங்கு அமுது ஊட்டும், இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும்னா, தாலி கட்டும் போது ஒரு பாலும் பழம் கொடுப்பாங்க, அது ரெண்டு பேரும் இணைக்குதுடா, விலங்கு போடுதுடா ரெண்டுக்கும் அப்படின்றான். கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ, கடைசியா ஊத்துறேன் பால், அம்மா வந்துக்குது, அக்கா வந்துக்குது, தங்கச்சி வந்துக்குது, அண்ணன் வந்துக்கிறான்ட்டு, அது தப்பனா தப்பும் போனாலும் போகண்டான்ட்டான். அந்த மாதிரி கடவுளுக்கே இங்க வேலை இல்லையா? மனிதன் தான் கடவுள். மனிதனை விட ஒரு கடவுள் இல்லையா? ஆனா மனிதன் சிறந்தவனா இருக்கணும், மனிதன் எல்லாருக்கும் உதவுறவனா இருக்கணும், அவன் தான் கடவுள். வேற ஒரு கடவுளே கிடையாது உலகத்துல.
ஐயோ, இப்போ இந்த முதல் பாடம் பண்ணுறதுலேருந்து கோயிலுக்கு போகிற ஆர்வம் குறைஞ்சிருச்சு.
அது குறைஞ்சிடும், அது குறையதான் செய்யும்.
இப்போ
ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் ஊரெல்லாம் சுத்திங்க. அந்த உண்மை தெரியும் போது உனக்குள்ள உட்காந்துங்கிற. இப்போ நான் தான் கடவுள்னு உனக்கே தெரியுது, இப்போ நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அதனால ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள தன்னை ஆராயும் போது நான் தான் கடவுள் என்ற நினைப்பு வந்துடும். நான் எனக்கு கடவுள், நீ உனக்கு கடவுள், நான் உனக்கு கடவுள் இல்லை, நீ எனக்கு கடவுள் இல்லை. இந்த மனோபாவத்தை மனசுல வழங்கும். கடவுள்னு தனியா உலகத்துல ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஏமாத்தின்னுக்கிற விஷயம் அதெல்லாம். அது எதுக்காக வைக்கப்பட்டது? கடவுள்னு ஏன் வகுத்து வச்சான் ஆதியில அப்படின்னா, மனுஷன் காட்டு மிராண்டி மாதிரி ஆயிடுவான். அதனால நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது, அதுதான் நம்மளை காப்பாத்துது, அதுக்கு தான் நம்ம அதால் தான் நம்ம பிறந்தோம், அதால் தான் நம்ம அழியிறோம் அப்படின்னு வச்சாதான் மனுஷன் ஒரு பயத்துக்குள்ள வாழ்வான், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்வான்றதுக்காக வகுத்து வச்சான். ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், இறைவன்ற உடனே மனிதன் தான், மனிதனை விட இறைவன் ஒண்ணும் இல்லையா?
ஐயா, இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு இருந்ததுப்ப கோயில் உள்ள நுழையிறப்ப துவாரபாலகர்னு 2 பேர் இருக்காங்க.
ஆமா
அவங்கள அனுமதி கேட்டு உள்ள போக சொல்றாங்க.
ஆமா, சொல்றாங்க. சொன்னாங்களா எங்கேயாவது?
அதுக்கப்புறம் முடிச்சுட்டு
இல்லப்பா, சொன்னாங்களா போவானான்னுட்டு? அப்புறம் சொல்லலையே.
இல்லை சொல்லலை.
அப்புறம் நான் துவார பாலகுது. அவன் எவனோ ஒரு சிற்பி பொழப்புக்கு சிலை செய்து வச்சுக்கிறான், அது பேசுமா?
அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளியில வரும்போது சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொன்னாதான்.
ஆமா, காதுல போய் சொல்லிட்டு வரணும்.
ஆமா,
ஏன்னா அவர் காது அவ்வளோ பெருசு, உலக அளவுக்கு இருக்கு. நீ சொல்ற உலகத்துல சொல்றவங்கெல்லாம் கேட்டுன்னுக்கிறாரு. இதெல்லாம் ஏமாத்தின்னுக்கிற விஷயம்பா.
அப்பதான் அந்த பிரார்த்தனை.
உங்களை நான் சொல்றது என்னன்னா, அவன் எதையானா வச்சுட்டு போட்டான், அவன் தொழிலுக்காக மிச்சான். இப்ப நீ என்ன வேலை செய்யற?
நான் ஹோம் டெக்கரேட்டர், அதான் இன்டீரியர் plywood work, interior decorator.
ஏமா? சரி, நீ உன் தொழிலை நீ செய்யற, இன்னொருத்தன் இன்னொரு தொழிலை செய்யறான், இன்னொருத்தன் இன்னொரு தொழிலை செய்யறான். அவன் செய்யற தொழில் உனக்கு பிடிக்காது, நீ செய்யற தொழில் அவனுக்கு பிடிக்காது. அது மாதிரி சிற்பி ஒரு தொழில் செய்தான், அந்த சிற்பத்தை வச்சுக்கணும் அவன் பிழைக்கிறான். ஐயர் ஒரு தொழில் செய்தான். இதை அவங்க செய்துட்டு போட்டான், நமக்கு அது வேண்டாம். நமக்கு நம்மளை தேடி பார்ப்போமே, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கினா இறைவன் யாருன்னு தெரிஞ்சிடுமே. இந்து மதத்துல ஒரு புனிதமான விஷயத்தை செய்து வச்சுட்டாங்க. ஆடி மாசம் வந்துச்சுன்னா கோழி அறுத்துருவான், ஆடு அறுத்துருவான். கேட்டா அம்பால கொண்டாடுறேன்னுவான். அம்பால கொண்டாடுறது கறி மீனெல்லாம் போட்டு கற்பூரம் கொளுத்தி தேங்காய் எல்லாம் உடச்சி கும்பிடுவான். அதே வந்து ஆடி கிருத்திகை வந்துச்சுன்னா முருகருக்கு புலாலெல்லாம் சரியாகாது, வடை பாயசம் போடணும் கும்பிடுவான். இது ஏன் கும்பிட்டான் இது முட்டாள்தனமா அறிவாளித்தனமான்னு சிந்திச்சா தெரியும். அறிவாளித்தனம். ஏன்னா கடவுளை கும்பிடுறதை விட நீ சாப்பிட்ற ஆகாரத்தை தான் கும்பிடணும். அதான் உன்னை காப்பாத்தினுக்குது. எந்த கடவுளை உன்னை காப்பாத்தாது. அதனால ஆதிலேயே அதை வகுத்து வச்சுக்கிறான். இதுதான்டா உன்னை காப்பாத்தும், இத்தை கும்பிடுறாங்க, இதை சோறை கும்பிடுறான்னா கும்பிட மாட்டேன், அதனால இது கடவுளுக்கு போட்டு கும்பிடுறேன்னா தான் கும்பிடுவேன். அதனால அதை கும்பிட வச்சுக்கிறான். புத்திசாலித்தனமா வச்சான். நம்ம முட்டாள்தனம்னு சொல்லின்னு அதை. ஏன்னா நமக்கு புத்தி இல்லை. அதனால எல்லா தத்துவங்களும் உண்மையை அறியாதனால இவனுக்கு தெரியல. தெரியாதாலே இவன் தடுமாறி கிடக்குறான். உண்மையை புரிஞ்சுங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும்.
சாமி ஒன்றும் இல்லை, நான் எப்போதுமே ஒரு அம்பால நினச்சி நான் 4 லைன் பாடுவேன். ஆனால் இவ்வளோ நாள் அது மீனிங் தெரியாமையே பாடிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் போன இதில் பார்த்தேன் உங்கள் வீடியோவில், எதுவுமே அர்த்தம் தெரியாமல் பாடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி தப்பு.
தப்பு.
அந்த ஒரு 4 லைன் சொல்லி உங்கள்கிட்ட அர்த்தம் கேட்டுக்கலாம்.
இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாடுவாங்க. அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 50 பாட்டு 40 பாட்டு கூட பாடுவாங்க. ஆனால் அந்த பாட்டை எல்லாரும் கேட்பாங்க. இப்போ ரேடியோவில் ஒரு பாட்டு போடுறோம், அதையே எல்லாரும் தான் கேட்குறான். அது மாதிரி பாடி என்ன பிரயோஜனம்? 40 பாட்டு தெரிஞ்சுக்காத, 400 பாட்டு தெரிஞ்சுக்காத, 4 4 பாட்டு தெரிஞ்சுக்கோ, 4 பாட்டுக்கு பொருள் தெரிஞ்சுக்கோ, அதை 4 பேருக்கு சொல்லு, அதானே பயன் தரும். இருக்கிற பறவைகள்ல, உலகத்தில் இருக்கிற பறவைகள்ல தனி சிறப்பு குயிலுக்கு இல்லையா? குயில பேசாத கவிஞனே இருக்க மாட்டான். ஏன் குயில பேசாத கவிஞனே இருக்க மாட்டான்? பாட்டு பாடுற ஆற்றல் குயிலுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனா குயிலுக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ, கேட்கிற மனுஷனுக்கு அர்த்தம் தெரியுது. அது மாதிரி நீ பாடுற பாட்டு மற்றவனுக்கு அர்த்தம் தெரியணும். தெரியாத பாடி என்ன பயன் இருக்குது? அதனால பேப்பர்ல இருக்கிற எழுத்த பசங்க கிட்ட கொடுத்தா கூட படிக்க போகுது, அது என்ன பெரிய சிறப்பா? ஆனா அந்த எழுத்துக்குள்ள அவங்க மகான்கள் என்ன சொல்லிக்கிறான்னு சொல்லு, அதான் சிறப்பு.
என்றும் சிறியர் என்றும் அறியொணாத சீவர்கள். யாரு? சித்தர் யாரும் தெரியாது, சிறியர் யாருன்னு தெரியாது. யார் அவங்க? நாம சீவர். சீவன் யார்? நாம தான். நமக்கு என்ன தெரியாது? சித்தர்கள் யாருன்னு தெரியாது, சாதாரண மனுஷன் யாருன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணுறோம்? இங்கேயும் அது நடக்குது. ஐயா என்ன பண்ணுறாரு? நாம் கொடுக்கறது இறைவன் என்ன பண்ணுறாரு அதுதான் ஐயாவோட வேலையும். ஐயா இறைவன் சிவமாக இருந்தால் தெரியாதுன்னு அவனோட இறக்கம் சிவனாகவும் சக்தியாகவும் இருக்கிற வடிவங்கள் எல்லாத்தையும் இறக்கி கீழே வரா மாதிரி ஐயா என்ன பண்ணுறாரு? இவ்வளோ பெரிய விஷயத்த நாம் உயர்ந்த நிலையிலேருந்து சொன்னால் இவங்களுக்கு பிடிபடாதுன்னு அவர் நம்ம சகஜ நிலைக்கு வர்றாரு.
நமக்கு எப்படி சொன்னால் புரியும்? ஒரு குழந்தைக்கு எப்படி சொன்னால் புரியும், ஒரு வயசான பையனுக்கு எப்படி சொன்னால் புரியும், ஒரு பெரியவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்னு இவ்வளோ விஷயத்தையும் யோசனை பண்ணிக்கின்னு நாம் சொல்லக்கூடிய நேரம் இதுதான். நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி, அதுக்கு ஒரு விளக்கமே தேவை கிடையாது. அவர் சொன்னதுக்கப்புறம் ஓஹோ இப்படி தானான்னு யோசிக்க வேண்டிய வேலை கிடையாது. அது அப்படியே நம்ம மனசு உள்ளே போயிடும். சரிங்களா? அப்போ இவ்வளோ யோசனை பண்ணி சொல்ல எப்படி வந்தாருன்னா நம்மளை கீழ்நிலை வராரு. அவர் உயரத்தை தாழ்த்திக்கின்னு நமக்கு எப்படி சொன்னால் புரியுமோன்னு கீழ்நிலைக்கு வராரு. அப்படி வந்ததுனால நமக்கு என்ன ஒரு என்னன்னா அவரோட அருமை தெரியல. அதை இங்கே சொல்ல வராரு. அந்த மாதிரி வருவாங்க சித்தர்களே. அப்படி வந்தால் இவன் மனசு என்ன இருக்குதுன்னா, சித்தர் என்றும் சிறியர் என்றும் அறியோநாத சீவர்கள். இவன் என்ன நினச்சிப்பான்னா, சராசரி மனுஷனும் இவங்களும் ஒன்றா இருக்கிற மாதிரி நினச்சிப்பான். அவர் என்னப்பா, அவருக்கு ரெண்டு கால் இருக்குது, நமக்கு ரெண்டு கால் இருக்குது. ஏன்னா அவங்க மனுஷ ரூபத்தில் இருந்தாலும் அருமை தெரியல. யாரு? இந்த சராசரி மனுஷனோட கூட்டத்துக்கு. சித்தர் இங்கு இருந்த போது பித்தர் என்று எண்ணுவார். சரி, அவனுக்கு சித்தர், இவனுக்கு இவரை சித்தர்னு தெரிஞ்சுட்டா மட்டும் என்ன நினைக்க போறான்? அவரு பைத்தியம்பா. ஏன்னா இவங்களோட பாவனையெல்லாம் எப்படி இருக்கும், நீ எழுதுற எழுப்பெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. அவங்க ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னு, டேய் உன்னால் முடிஞ்சாவா இல்லைன்னா கிளம்பு. ஐயா கடைசி வரைக்கும் அதான் சொன்னார், பிடிச்சா பாரு, இல்லையா கிளம்பி போயினேரு. உனக்காக நான் எதையுமே மாற்ற மாட்டேன், ஏன்னா இது மாற்றக்கூடிய பொருள் இல்லை. வரவனுக்கு ஏற்ற மாதிரி பாடங்களோ விஷயங்களோ மாற ஆரம்பித்தா நான் வளைய ஆரம்பிச்சிருவேன், நெளிய ஆரம்பிச்சிருவேன். அது எங்கே கொண்டு போய் ஓடுவேன்னா என் நிலையே தாழ்த்தி கீழே கொண்டு போயிடும். இதில் ஐயா கடைசி வரைக்கும் ஆணித்தனமாக இருந்தார். உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா போயினேரு, எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, நான் சொல்கிறத சொல்லிக்கினே இருப்பேன், கேட்டால் கேளு, கேட்க கட்டி போதுங்க. அப்போ நாம் என்ன நினைப்போம், அவர் நம்ம கூடவே உட்காந்து பேசுனால அவர் அருமை தெரியாமல் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி, யார் பித்தர் மாதிரி. சித்தர் இங்கு இருந்தபோது பித்தர் என்று எண்ணுவீர். சரி, ஓகே. அடுத்து சித்தர் இங்கு இருந்தும் என்ன பித்தன் நாட்டியிருப்பாரோ? சித்தன் இங்கு இருந்தும் என்ன பித்தன் நாட்டியிருப்பாரோ? ஆனால் சித்தர்கள்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? பித்தன்னு சொல்லக்கூடிய சிவனோட நாட்டில் இருப்பாங்க. ஆனால் நீ என்ன நினச்சிருப்ப, இவரு நம்ம கூட இருக்கிறதால அவரும் இந்த உலகத்தில் நினச்சி இருக்கிறாருன்னு நினச்சிருப்ப. அவன் இங்கே இல்லைடா. உன் பார்வைக்கு அவங்க இங்கே இருக்கிறாங்க, உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆனால் அவங்க வாழக்கூடிய இடம் எதுனா, பித்தனுக்கெல்லாம் பித்தன் ஒருத்தன் இருக்கிறான் பாரு, யாரு அத்தனா இருக்கிறான் பாரு, அவனோட ஊர்ல வாழ்ந்துருக்கிறான். எது? கைலாசத்தில் அவங்க இருக்கிறாங்க. அத்தன் நாடும் இந்த நாடும் அவர்களுக்கெல்லாம் ஒன்று தான்டா. உனக்கு தான் தெரியாது இந்த விஷயம்லாம், ஆனால் அவங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கிறவங்க தான் இங்கே இருப்பாங்க, அங்கே என்ன அனுபவிச்சாங்களோ அதே தான் இங்கேயும் அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு கைலாசத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை, இந்த கலியுகத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களாவே இருப்பாங்க. இந்த உண்மை உனக்கு புரியாதுடான்றார். யாரு? நமக்கு தான் சொன்னார். நமக்கு தான் அவையாவோட அருமை தெரியல. சரிங்களா? அப்போ மகான்களோட அருமை நமக்கு புரியணும்.
அப்போ அவரோட காலத்துலேயே அப்படி தான் இருந்துக்கிறாங்க. எல்லா காலத்துலேயும் மனுஷ பையன் இப்படி தான் இருந்துக்கிறான். கட்டையால் செய்தேவரும், கல்லினால் செய்தேவரும், மட்டையால் செய்தேவரும், மஞ்சளால் செய்தேவரும், சட்டையால் செய்தேவரும், சாணியால் செய்தேவரும், வெட்ட வெளியதன்றி மற்ற வேறு தெய்வம் உண்டோ? எப்பா அதான் ஃபஸ்ட்டே சொன்னது, சிவத்தோட வடிவம் என்ன அப்படின்னா, நீ வந்து வீட்டில் கட்டையில் சிலை செஞ்சு வச்சிருக்க, செம்பில் சிலை செஞ்சு வச்சிருக்க, கல்லில் சிலை செஞ்சு வச்சிருக்க, இன்னும் உன்னால் முடிஞ்சால் எத்தனை விதமாகவோ வச்சிருக்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா, வெட்ட வெளியாக ஒருத்தன் நிற்கிறான்பா, அவன்கிட்டேருந்து வந்த உண்மை. ஆனால் இதை வணங்குற தெரியுமா, நீ வணங்கும் போதே நினச்சிக்கணும் இது உண்மை பொருள் இல்லை, இதுக்குள்ளே சூட்சமாக ஒருத்தன் இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்னா எதையுமே சம்மந்தப்படாத வெட்ட வெளியில் இருக்கிறான். புரியுதுங்களா? இப்போ பாடம் பண்ணுறோம். திரும்ப திரும்ப ஏன் அந்த பாடத்தில் வந்து லிங்க் பண்ணுறேன்னா, சில விஷயங்களை உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப அந்த மயக்கமே இருக்காது. பாடம் பண்ணுறோம். பாடம் பண்ணும்போது ஒரு விளக்கோட வெளிச்சம் இருக்குது. பாடம் பண்ண பண்ண அந்த விளக்கோட வெளிச்சம் மறைஞ்சி அப்படியே இருள் சூழுது. சரி, அந்த இருள் சூழ்ந்துச்சு, அதுவே நிலைச்சிருக்குதானா? அப்படியே இல்லை. முதல்ல வெளிச்சத்தை ஆரம்பித்த வாழ்க்கை இருளில் முடியுது. இருள் இன்னொரு தொடக்கம் எங்கே போகுதுன்னா திரும்ப வெளிச்சம் வரும். ஒளி போய் இருளாகி இருள் போய் பாழ் வெளியாகணும். என்ன வெளியாகணும்? பாழ் வெளியாகணும். பாழா போனவனேன்ற பாருங்க, அந்த மாதிரி ஒரு வெளி ஒன்று இருக்குது. நாம் பயணம் பண்ண எங்கே போயின்னுக்குறோம்? வெளிச்சத்தில் வாழ்ச்ச பாடம் எங்கே போய் முடியுது? இருளுக்கு போகுது. இருளில் முடிஞ்ச வாழ்க்கை எங்கே போய் முடியும்? பாழ்வெளி. அதனால தான் அவங்க சொன்னாங்க, இருள் வெளி இரண்டும் கொன்றிடம் என்ன. எப்பா இருளையும் வெளியையும் கொன்று போட்டுட்டு ஒன்று இருக்குது, அது எது? பாழ்வெளி. இப்போ நாம் எப்படி போயின்னுக்குறோன்னா அங்கே தான் போயின்னுக்குறோம். ஆனால் இப்போ உங்களுக்கு புரியாது. ஆனால் நமக்கு புரியலனாலும் நம்ம அங்கே தான் போகிறோம். அதை தான் இவர் சொன்னார், நீ எந்த வடிவத்தில் எந்த கோலத்தில் இருந்து நீ வழிபட்டாலும் அந்த கோலம் எது? ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியோட சொரூபம். இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கின்னு பாடம் பண்ணோம்னா இறையருள் தானாக வரும். இல்லை இறைவன் இங்கே தான் இருக்கிறார் முடிவு பண்ணிட்டோன்னா வராது. இவர் தான் இந்த கல் தான் இறைவனா வராது. புரியுதுங்களா? அதனால தான் நாம் இப்போ குரு பூஜைக்கு என்ன பண்ணுறோம், பல்லக்கு செஞ்சுருக்கோம். மரத்தால் ஐயாவோட சிலை செஞ்சுருக்கோம். அந்த மரம் எப்படியாப்பட்ட மரம் அப்படின்னா, சிவனோட கூந்தல்னு சொல்லக்கூடிய அந்த மரம். சிவன் கூந்தல்னா என்ன தெரியுமா சாமி?
சிவன் கூந்தல மஞ்சள் பூ பூக்கும் இல்லையா, கொன்றை பூ. அந்த கொன்றை மலர், கொன்றை மலர் இருக்குது இல்லையா, அதுதான் சிவனுக்கு பிடிச்சமான மலர். ஒவ்வொரு வருஷ பிறப்பு அன்றைக்கும் சிவனுக்குன்னு ஒரு மலரை போடுறாங்கன்னா முக்கியமானது எதுனா அவ்வளோ வாசனையாக இருக்கும். திராட்சை எப்படி தொங்குமோ, சரம் சரமாக தொங்குமோ, அதே மாதிரி மஞ்சள் கலரில் ஒரு பூ பூக்கும். அது அந்த டைமில் தான் பூக்கும், இந்த சித்திரை மாதத்தில் தான் பூக்கும். அந்த பூவை கொண்டு தான் சிவனுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்களை நாம் பண்ணக்கூடிய அந்த சிலை எந்த மரத்தில் செஞ்சுருக்கணும்னா, இந்த கொன்றை மலர், அந்த கொன்றை மலர் பூக்குது பாருங்க, அந்த மலரோட மரத்துல இருந்து தான் நாம் இந்த செடியை செஞ்சுருக்கோம், இந்த சிலையை. அந்த கொன்றை மலர் அந்த மரத்தில் தான் நம்ம ஐயாவுக்கு செஞ்சுருக்கோம். ஏன் பர்டிகுலராக அதை செய்யணும்? கருங்காலி என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை இந்த மரம் பண்ணும். இந்த இயற்கையில் இருந்த பிரபஞ்ச சக்தியை அது ஈர்த்து தன்னுக்குள்ளாக வச்சிருக்கோம். புரியுதுங்களா? அப்போ நாம் போய் அவரை வணங்குறோம், அந்த எனர்ஜி நமக்கும் பாஸ் ஆகும். பாஸ் ஆனால் என்ன சாமி ஆகும்? சோர்ந்து போயிருக்கிறவன் தெம்பாயிடுவான். நாம் பண்ணுறது அதுதான். அப்போ நாம் வந்து ஐயாவுக்கு குரு பூஜை பண்ணுறோம், ஏனோ தானோன்னு எதையுமே பண்ணல. ஒவ்வொரு பொருளும் அதுக்கான சூட்சுமத்தை அறிஞ்சு, ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் எதையும் ஏனோ தானோன்னு பண்ணலை. நாம் செய்யக்கூடிய விஷயம் இங்கே அதை நம்பி வராங்க, அவங்க வந்தவங்க அதுக்கான பலனை அனுபவிக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து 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 பண்ணுறோம். அப்போ குரு பூஜை முடிஞ்ச உடனே சாமி எப்படி இங்கேருந்து அலங்காரம் பண்ணி வெளியே போவாரோ அதே மாதிரி நம்ம ஐயாவும் வெளியே போவார். அப்போ குரு பூஜைக்கு வரீங்க, நீங்கள் என்ன பண்ணணும்? மாதம் மாதம் தனியாக வரோம். முடிஞ்ச அளவுக்கு குரு பூஜை அன்றைக்கி குடும்பத்தோடு வரணும். ஏன்னா நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும் ஐயாவோட பரிசத்தை உணர்வாங்க. அப்படி ஒரு நாள் குரு பூஜை நாள். அதனால் முடிஞ்சவங்க எல்லாரும் மே மாதம் 17ஆம் தேதி குடும்பத்தோடு வந்து அந்த சக்தியை நீங்கள் கொண்டு போங்க, சரிங்களா? அன்னிலேருந்தே உங்களுக்கு வாழ்க்கையை மாறும். அதை உத்தரவாதமாக நம்மளால் சொல்ல முடியும்.